Apsara classic channel. தை மாதம் என்றாலே அது சிறப்புக்குரிய மாதம் என்று நம் அனைவருக்கும் தெரியும். அதுவும் தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை என்பது மிகவும் சிறப்புக்குரியதாக திகழ்கிறது. இந்த தை மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை அன்று விநாயகருக்கு உகந்த சங்கடகர சதுர்த்தி என்பது வருகிறது. பொதுவாக சங்கடகர சதுர்த்தி என்பது நம்முடைய கஷ்டங்களை நீக்கக்கூடிய சதுர்த்தியாக திகழ்கிறது. அதுவும் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி என்பது நம்முடைய பணம் தொடர்பான கஷ்டங்களை நீக்க உதவும். அப்படி பணம் தொடர்பான கஷ்டங்களை நீக்குவதற்கு விநாயக பெருமானை வழிபாடு செய்யும் முறையை பற்றி இப்பொழுது தெரிந்து கொள்வோம். இந்த வழிபாட்டை சங்கடகர சதுர்த்தி நாளான ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி காலையில் நான்கு மணியிலிருந்து எட்டு மணிக்குள் செய்யலாம். ஒருவேளை காலை நேரத்தில் செய்ய இயலவில்லை எனும் பட்சத்தில் மாலை நான்கு மணியிலிருந்து எட்டு மணிக்குள் செய்யலாம். வீட்டு பூஜை அறையில் அரசமர இலை அல்லது வெற்றிலையில் விநாயக பெருமானை மஞ்சளில் பிடித்து வைத்துக் கொள்ளுங்கள். அவருக்கு வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அவருக்கு மிகவும் உகந்த அருகம்புல்லையும் வைத்துக் கொள்ளுங்கள். விநாயக பெருமானுக்கு அன்றைய தினம் நெய்வேத்தியமாக வெள்ளை மொச்சை சுண்டலை வைக்க வேண்டும். விநாயக பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான மோதகத்தை வைக்க வேண்டும். இதோடு ஒரு அச்சு வெல்லத்தையும் ஒரு வாழைப்பழத்தையும் வைக்க வேண்டும். இப்படி வைத்துவிட்டு அவருக்கு ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு விநாயக பெருமானுக்கு உரிய மந்திரங்களாக, அதுவும் குறிப்பாக பணம் தொடர்பான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய விநாயக மந்திரமாக இரண்டு மந்திரங்கள் இருக்கின்றன. இந்த இரண்டு மந்திரங்களையும் நூற்றி எட்டு முறை கூறி விநாயக பெருமானுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். இப்படி செய்து முடித்துவிட்டு தேங்காய் உடைத்து அந்த தேங்காய் தண்ணீரை வைத்து மஞ்சள் பிள்ளையாருக்கு சிறிதளவு அபிஷேகம் செய்ய வேண்டும். மஞ்சள் பிள்ளையாருக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த மஞ்சளானது கரைந்து கீழே வரும். அப்படி கரைந்து வரக்கூடிய மஞ்சளை எடுத்து நம்முடைய நெற்றியில் வைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு விநாயக பெருமானுக்கு வைத்த அச்சு வெல்லத்தை எடுத்துக்கொண்டு அருகில் இருக்கக்கூடிய அரச மரம் அல்லது ஆலமரத்தின் அடியில் வைத்துவிட வேண்டும். வேறு எதுவும் அதை செய்யக்கூடாது. வெள்ளை மொச்சை மற்றும் மோதகத்தை வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு பிரசாதமாக தரலாம். மறுநாள், அதாவது சனிக்கிழமை அன்று நாம் எடுத்து வைத்திருந்த அந்த மஞ்சள் பிள்ளையாரில் சிறிதளவு மஞ்சளை எடுத்து அதனுடன் ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து பணம் வைக்கும் இடத்தில் வைத்துவிட வேண்டும். மீதம் இருக்கக்கூடிய மஞ்சளை துளசி செடியிலோ அல்லது வேறு ஏதாவது செடியிலோ கால்படாதபடி போட்டுவிட வேண்டும். Apsara Classic சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.